அடுத்ததா சாயிநாத ஸ்தவன மஞ்சரியில நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல பசு மேய்ப்பவர்களை மகிழ்விப்பதற்காக பிருந்தாவனத்திலும் யமுனை நதிக்கரையிலும் ஜெகத்நாதன், அதாவது மகாவிஷ்ணு, தகிகாலா என்ற விளையாட்டை விளையாடினான்னு இருக்கு. இந்த தகிகாலா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பாரத பூமியில நம்ம தமிழ்நாட்டுல அநேகமா இந்த உரி அடிக்கிற பானை, அதாவது பானையை கட்டி கோலை வச்சு அடிப்பாங்க கண்ணை கட்டிட்டு. சோ உரி அடிக்கக்கூடிய விளையாட்டைத்தான் இங்க தகிகாலா, நம்ம ஷிரடியில அதை கோபால காலாவா அடிக்கிறாங்க. தகி காலான்னா உரி அடிக்கும் விளையாட்டுன்னு அர்த்தம். நம்ம சாயிநாத சாயி சச்சரிதத்துல ஆறாவது அத்தியாயத்துல பாபா வந்து இந்த ராமநவமி விழா இன்னும் முடியல, இன்னும் இருக்குங்கிறத பெண்டிங் வைப்பார். அப்ப அன்னை ராதாகிருஷ்ணமாயி அதை புரிந்து கொண்டு ஞானேஸ்வர மாவுலி பண்டரிபுரத்துல ஆரம்பித்து வைத்த அந்த கோபால காலாவைத்தான் பாபா இங்க பண்ண சொல்றார் அப்படின்றத உணர்ந்து கொண்டு ஷிரடி சேத்திரத்துல ராமநவமி அப்ப கோபால காலா உற்சவத்தை பண்ணாங்க. சோ உரியடிக்கக்கூடிய விளையாட்டை தான் இங்க தகி காலா என்ற விளையாட்டை விளையாடினான் அப்படின்னு இருக்கு. சோ தகி காலா நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல தகி காலான்ற விளையாட்டு பக்கத்துல கோபால காலான்னு நோட் பண்ணிக்கிங்க. அல்லது நம்ம மொழிக்கேற்றாற் போல உரியடி விளையாட்டை, சரிங்களா, உரியடி விளையாட்டை விளையாடினான்ங்கிறதையும் நீங்க அழகா நோட் பண்ணிக்கலாம். எல்லாமே நோட் பண்ணிக்கிங்க, படிக்கும் பொழுது ரொம்ப பயன்படும். ஓம் சாய்ராம்.